Hi, thirty six size blouse எப்படி மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கிளாத்தை இப்படி ரெண்டாக போட்டுக்கிட்டு அந்த ஓப்பன் சைடு வந்து நமக்கு ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி கிளா போட்டுக்கிட்டு கீழே வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அது எதுக்காகனா நம்மளுடைய கிளாத் வந்து அன்ஈவனாக இருக்கும். அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக போட்டோன்னா தான் நம்ம மடிச்சடிக்கும் போது கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருக்க மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் பண்ணிக்கலாம். இது எதுக்காகனா நம்ம பேக் சைடு வந்து மடித்து அடிப்போம் இல்லையா, அதுக்காக தான் அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த ப்ளவுஸுடைய சை லென்த்து வந்து ஃபோர்டீனா அதை மார்க் பண்ணிக்கிட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். பக்கமே ஒரு ஆஃப் இன்ச் தள்ளி இன்னொரு லைன் மார்க் பண்ணிக்கலாம் சீம் அலவன்ஸுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய ஷோல்டருடைய லென்த்து வந்து நம்ம ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் எடுத்துருக்கோமா, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஹார்ம் ஹோலுடைய லென்த்து வந்து நம்ம சிக்ஸ் எடுத்திருக்கோம். அந்த சிக்ஸை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு ட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸோடைய சைஸ் வந்து நம்மளோட தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் ப்ளவுஸ் தானே, அந்த தேர்ட்டி சிக்ஸை வந்து நாலால் டிவைட் பண்ணோன்னா நமக்கு வந்து நைன் கிடைக்கும். அந்த நைனை இங்கே கரெக்டாக அந்த ஹார்ம் ஹோலோடைய எண்ட் பாயிண்ட் இருக்குல்ல, அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கீழே வந்து வேஸ்ட் லைனுடைய லென்த்து வந்து மார்க் பண்ணணுமா. இப்போ வேஸ்ட் லைன்னா இடுப்புடைய சுற்றுல சுற்றளவா, அந்த சுற்றளவுடைய சைஸ் வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம்னா தேர்ட்டி டூ எடுத்திருக்கோம். இப்போ தேர்ட்டி டூவை நாலால் டிவைட் பண்ணோன்னா நமக்கு என்ன கிடைக்கும், எயிட் கிடைக்குமா. அந்த எயிட்டை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு மேலே இருக்க அந்த ஒரு டாட்டையும் கீழே இருக்கிறதையும் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் அதுக்கு பக்கமே ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருக்க மாதிரி ஒரு மார்க் பண்ணி அதையும் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஹார்ம் ஹோலுடைய கர்வ் லைன் வரையணும்ல, அதுக்காக ரெண்டு லைனுடைய சென்டர் பாயிண்ட்டையுமே ஒரு டாட் வச்சு மார்க் மாதிரி பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருக்க மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு இந்த மூணு லைனையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். இதை வந்து நம்ம ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சும் வரையலாம், இல்லை கையிலேயும் வரைஞ்சிக்கலாம், அது நம்மளுடைய இஷ்டம்தான். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ப்ளவுஸுடைய பேக்கு நெக்கு நம்ம கட் பண்ணணும் இல்லையா, அதுக்காக நம்ம நைன் அதோட லென்த் வந்து நைன் எடுத்துருக்கிறதுனால நைன் மார்க் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய ஷோல்டரில் மொத்த ஷோல்டர்லேருந்து நெக் லைனுக்கு வந்து நம்ம டூ பாயிண்ட் ஃபைவ் எடுத்திருக்கோம். அந்த டூ பாயிண்ட் ஃபைவை மார்க் பண்ணிக்கிட்டு இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இது இப்படியே நம்ம மார்க் பண்ணி you neck மாதிரி போட்டோன்னா ப்ளவுஸ் போடும்போது விரிஞ்சிரும், அந்த நெக்கு கிட்ட மட்டும் விரிஞ்சிரும். அதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ கர்வ் வரைஞ்சி நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி போட்டோன்னா அந்த யூ ஷேப் வந்து நமக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த பேக்கு டாட்டு, அந்த டாட்டை வந்து மா அந்த மார்க் பண்ணுற அளவுக்கு தைக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம மார்க் பண்ண எல்லாத்தையும் கரெக்டாக எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் இருக்கிற மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த பேக் நெக் கட் பண்ணும்போது கரெக்டாக அந்த வளைவு வந்து ஷேப்பாக கட் பண்ணோன்னா தான் நமக்கு ஷேப்பாக அந்த இது கிடைக்கும். நெக்ஸ்ட்டு அந்த நாச்சஸ்லாம் எதுக்காகன்னா ஜாயின் பண்ணுற இடத்துலலாம் நாச்சஸ் போட்டு வச்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய.